அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக சில நாட்களாக பதிவு கொடுக்க முடியலை, காணொளி போடலை, மன்னிக்கணும். தமிழார்வம் உடைய இறை குணமுடைய ஒரு சில சகோதரிகள் உடல்நலம் சரியில்லையா, ஏன் பதிவு போடலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நலமாக இருக்கிற ரொம்ப நன்றி. பொதுவாக ஏன் பதிவு போடலை அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், காரணம் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் என்னுடைய குரு ஒரு வார்த்தை அதிகமாக சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, காலத்தின் மீதும் சூழ்நிலையின் மீதும் பழி சொல்லாதே, தப்பு நீ பண்ணினா ஒத்துக்கோ அப்படின்னு. அது மாதிரி நான் எது மேலேயும் காரணம் சொல்ல விரும்பலை, என்னுடைய தவறு தான். இனிமே இந்த இடையூறு நடக்காது. தொடர்ந்து தமிழ் காணொளிகள் உங்கள் காதுகளுக்கு என்னுடைய வாய் மூலமாக வந்து சேரும். ஆன்மீகம்தான் அறிவு, அறிவுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று, அந்த ஒன்று கிடைச்சிட்டா மற்ற எல்லாமே கிடைச்சிடும். அந்த ஒரு விஷயத்துல ஒரு தெளிவும் அறிவும் வந்துட்டா மற்ற எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னா அது எது அப்படின்னு யோசிக்கிற போது எனக்கு ஆன்மீகம் மட்டும்தான் தெரிஞ்சுது. அதனால தான் அடிக்கடி அதை பற்றின ஒரு சிந்தனை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போது எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் இன்னும் தேடி தேடி ஓடிட்டே இருக்கேன், நான் சேர்த்துட்டே இருக்கேன். சிலர் சொல்கிறாங்க, நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் படிக்கிறேன், நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், நான் ஏன் கொடுக்கணும், இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய அறிவு, சரிதான். நீங்கள் பல காலங்களுக்கு முன்னாடி ஒரு ஆதி மனித வாழ்க்கைக்கு போய் பாருங்கள். ஒரு வளர்ந்த ஒரு மனிதன் இருக்கிறான். அவனால் இப்படி நின்றுட்டே பழங்கள் எல்லாம் பறிக்க முடியும், அவனுக்கு தேவையானதை அவனே செஞ்சுக்க முடியும். அவனுக்கு பக்கத்தில் ரொம்ப குட்டையான உடல் உபாதையுள்ள ஒரு மனிதன் இருக்கிறான், அவனால் எதுவுமே பண்ண முடியாது. அவன் பக்கத்தில் ஒரு பழம் வந்து உருண்டு விழுந்தா அதை அவன் எடுத்துக்க முடியும். நாம் என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, நம்மளால் முடியுது, என்னால் எல்லாம் முடியுது அப்படின்றதுனால அந்த உருண்டு அவன்கிட்ட போகிற பழத்தை கூட அவன்கிட்ட உருண்டு போக விடாமல் மொத்தத்தையும் நாம் எடுத்துக்கிறோம். இது என்னுடைய அறிவு தான், என்னுடைய உழைப்பு தான், என்னுடைய உடல் தான். ஆனால் அவனுக்கு போகாததுக்கு நானும் ஒரு காரணம் என்பதை நாம் மறந்து விடுறோம். அப்போ நாம் என்ன பண்ணணும்? என்னுடைய ஒரு சிறுகதை, அந்த சிறுகதையின் முடிவில் ஒரு வாசகம் நான் எழுதியிருப்பேன். அந்த வாசகத்தை மட்டும் சொல்கிறேன். இறைவன் சொன்னதாக அந்த வாசகம் நான் எழுதியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் உனக்கு அனைத்தையும் கொடுத்ததே நீ அனைவரையும் பார்த்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் அப்படின்னு இறைவன் சொன்ன மாதிரி நான் ஒரு வாசகம் எழுதியிருப்பேன். இது உண்மை. ஏன்னா நாம் எங்கெங்க, நீங்கள் வேற நான் வேற கிடையாது. இயற்கை இறை ஒரே சுத்த வெளியிலிருந்து ஒரே பிரபஞ்சத்திலிருந்து தான் நாம் எல்லாருமே வந்திருக்கிறோம். உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, எனக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனால் நாம் இதை உணரவே இல்லை, இதை நாம் புரிஞ்சிக்கவே இல்லை. கூட பிறந்தவங்க கூடயே சண்டை போடுறோம், பெற்ற அப்பா அம்மா கூடவே சண்டை போடுறோம். அப்படி இருக்கிற போது அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பாங்கு எப்படி வரும்?
இந்த பூமியை யாருங்க பங்கு போட்டா? இந்த நிலத்தை யாரு பங்கு போட்டா? நம்ம எதெல்லாம் நம்மளால பங்கு போட முடியுமோ அதெல்லாம் பங்கு போட்டுக்கிட்டோம். எல்லாமே காகிதமாக பேப்பர்ஸாக வச்சுருக்கோம். இது எனக்கு சொந்தமானது, இதை நான் வாங்கிட்டேன். நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க? அவருக்கு இந்த பூமி, அந்த நிலம் எப்படி சொந்தமானது? ரொம்ப அறிவு சார்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா இந்த உலகம் அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஏன்னா அது இந்த உலகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லும். முடிஞ்ச அளவு, அதுக்காக சொத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம், சொத்தையெல்லாம் கொடுக்கணும்னு நான் சொல்லலை, நம்மளால முடிஞ்சதை கொடுக்கலாமே. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க அப்படின்னா இந்த உலகத்துல அனாதைன்னு ஒரு குழு இருக்குமா? யாரும் இல்லாதவர்கள்னு யாராவது இருப்பாங்களா? நான் படிக்கலைங்க, வசதி இல்லைங்கன்னு ஏன் இத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏன் இத்தனை பேர் வறுமையில இருக்கிறாங்க? ஏன் இத்தனை பேருக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு? ஏன்னா நம்ம தயாரா இல்லை, அவர்களுக்கு உதவி செய்ய நம்ம தயாரா இல்லை, அவர்களுக்கு கொடுத்து உதவ நம்ம தயாரா இல்லை. அப்படியே கொடுத்து ஒருவர் உதவினாலும் அதை நம்ம ஏற்றுக்கிற தயாரா இல்லை. இன்னைக்கு நல்லவனே பார்க்க முடியாதுன்னு சொல்றோம். நாம நல்லவனா இருக்க முயற்சி பண்றதே இல்லை. அறம் சார்ந்த விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க நாம சொல்றோம். சொல்லிக் கொடுப்பதற்கான காரணமும் அதுதான். நாம என்ன செய்யறோமோ அது நமக்கு நிச்சயமா பிரபஞ்சம் திரும்ப கொடுக்கும். பொது நலத்தை கூட சுயநலமா செய்யலாம். இப்போ இது செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நம்முடைய கேள்விகள் இருக்கு. நீ என்ன செய்யறியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னா நம்முடைய குழந்தைகள் என்ன செய்வாங்க? நிச்சயமா நல்லதை விரும்பி செய்வாங்க. அறம் சார்ந்த வாழ்வியலை வாழ்ந்தா என்ன கிடைக்கும்? அறம் சார்ந்த வாழ்வியலோடு இருப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதனால ஒரு லாபம் கிடைக்காது, அதுவே பெரிய லாபம். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உணர்வு உண்டு. நான் திட்டுனா அது என்னை திட்டும், நான் வாழ்த்துனா அது என்னை வாழ்த்தும், நான் கோபப்பட்டா அது என் மேல கோபப்படும். அது கண்ணாடி மாதிரி, நான் என்ன கொடுக்குறனோ அதை மட்டும்தான் எனக்கு திரும்ப கொடுக்கும். அதைத்தான் நம்முடைய தமிழ் மூதாதையர் கணியன் பூங்குன்றனார் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லிட்டார். இந்த ஒரே ஒரு வாசகம் ஞானத்திற்கு போதுமானது. இந்த ஞானத்தை நான் ரெண்டு விதமாக நான் பார்ப்பேன். என்ன அப்படின்னா, ஒன்று விருப்பு, இன்னொன்று வெறுப்பு. விருப்பு வெறுப்பு இல்லாதது தான் ஞானம் அப்படின்னு ஞானிகள் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஞானம் ரெண்டு வகையில் அடங்கிடும். சில ஞானிகள் எப்படி இருப்பாங்க? வள்ளலார் என்ன சொன்னார்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன் அப்படின்றார். அவர் எல்லாத்துலேயும் தன்னை பார்க்குறார். அந்த பயிரும் நான் தான், அந்த சிலையும் நான் தான், அந்த கல்லும் நான் தான், அந்த கடவுளும் நான் தான், அந்த புழுவும் நான் தான், எல்லாமே நான் தான். இங்கே நான் இல்லாமல் எதுவுமே இல்லை. எல்லாத்துலேயும் தன்னை விதைச்சவர் வள்ளலார். அதனால தான் வாடிய பயிரை பார்க்கும்போது வாடினார். இது ஒரு விதமான ஞானம். ரெண்டாவது பார்வை எப்படி இருக்குன்னா, எல்லாத்துல இருந்தும் விலகிடுறது.
அவர் எல்லாத்துலேயும் தன்னை விதைச்சார். இவர் தன்னில் இருந்து கூட தன்னை விடுவிச்சுக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ ரமணருடைய அப்பா இறந்து போய் அந்த உடல் சரீரம் அப்படி இருக்கு. அவர் கொஞ்ச நேரம் பார்க்குறாரு, அவருக்கு ஒன்றுமே தோணலை. அப்பான்னு கூப்பிட்டுருந்தா அவர் எந்திரிச்சு வந்திருக்கணும், அவர் எந்திரிச்சு வரல, அப்போ அது என் அப்பா இல்லை. ஒரு தெளிவு கிடச்சிருச்சு. இந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்னா, தன்னிலிருந்து தன்னை விலக்கி எல்லாத்துல இருந்தும் தன்னை விலக்கியாச்சு. அவங்களுக்கு இன்ப துன்பம் கிடையாது. அவங்களுடைய கை அறுபடும் பொழுது, ரமணருடைய கை அறுபடும் பொழுது அவருக்கு வலி தெரியல, வலிக்கல, எங்கேயோ ஏதோ நடக்குதுங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படின்னா இது வேறு விதமான ஞானம். ரெண்டுமே ஒண்ணுதான். உங்களுக்கு அடிச்சா எனக்கு வலிக்கும் அப்படிங்கிறதும் ஞானம்தான். எனக்கு அடிச்சாலே எனக்கு வலிக்காது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கு பேரும் ஞானம்தான். இந்த ரெண்டு விதமான ஞானத்தில் எது நமக்கு சுலபமாக இருக்கும், எது நமக்கு ஏற்புடையதாக இருக்கும்? என்னுடைய மனம் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கும் இல்லையா? அப்படி உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கும்? நீங்க செய்ய வேண்டியது அறம். அந்த அறத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? சிலருக்கு உண்மை சொல்ல பிடிக்கும், சிலருக்கு கொடுக்க பிடிக்கும், சிலருக்கு இயற்கையை ரசிக்க பிடிக்கும், இயற்கையோடு வாழ பிடிக்கும். அறத்தில் ஏராளமாக இருக்கிறது. எல்லாமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னாலும் ஏதோ ஒன்று ரெண்டா நம்முடைய வழக்கமாக பழக்கமாக மாற்றி வச்சிருக்கலாம் இல்லையா? தினசரி நான் நிலாவோட பேசுவேன், இது என்னுடைய பழக்கம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கான ஒரு அடையாளம், உங்களுக்கான ஒரு தேடல், உங்களுக்கான ஒரு அடையாளம், அடையாளத்தோடைய ஒரு தேடல், அந்த தேடலும் அடையாளமும் சேர்ந்து அடைய வேண்டிய இலக்கு. தற்சோதனை அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது. அது நீண்ட ஒரு தெளிவாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த தற்சோதனை என்ன அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு இரவு வரைக்கும் நான் என்னெல்லாம் செஞ்சேன், நான் செஞ்ச தவறு என்ன, நான் செஞ்ச சரி என்ன, தொடர்ந்து எழுதிட்டே வந்தோம் அப்படின்னா என்னுடைய சரி அதிகமாயிட்டே போகும், என்னுடைய தவறு குறைஞ்சிட்டே வரும். என்னை நான் சோதிப்பதற்காகத்தான் இந்த உடலும் இந்த உயிரும், மற்றவங்களை குறை சொல்றதுக்காகவோ மற்றவங்களை ஜட்ஜ் பண்றதுக்காகவோ கிடையாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.